மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அருமையான ஞாயிற்றுக்கிழமை தேமுதிகவை திரு விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் தான் துவக்கினார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அன்னைக்கு விஜயகாந்தின் ரசிகராக ஒரு நாள் அப்படியே உட்கார்ந்து டிவியில அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல அடுத்த நாள் பேப்பர் எல்லாமே அந்த மாநாட்டை பத்தி தான் இருந்தது. அந்த கட்சி துவக்க விழாவை பற்றி தான் இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த கட்சியை ஆரம்பித்தாரோ, அந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அதே நோக்கத்தோடு செயல்பட்டு அவருடைய பெயரையும் புகழையும் பாதுகாக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேய்பிறை அஷ்டமியுடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையில ஒன்பது பதினஞ்சோடைய சப்தமி நிறைவு பெற்று அஷ்டமி வந்து விடுகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக வருகிறது. மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் வரும். தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் மிக மிக சிறப்பானது. உங்களுக்கு கடன் தொல்லை தீர வேண்டுமா? உங்க பையனுக்கு வேலை வேணுமா? உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகணுமா? நீங்க என்ன ஆக நினைக்கிறீர்களோ அதை போய் பத்ரகாளியிடம் சொல்லுங்கள். பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு, ஏன்னா மாகாளய பட்சம் இருக்கிறது, அதனால பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு ரெண்டு தீபம், பொதுவா நீங்க வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது இது, ரெண்டு தீபம் அளவா போடலாம், இல்லைன்னா இருபத்தி ஏழு தீபம் போடலாம். இருபத்தி ஏழு தீபம் போட்டு நல்லெண்ணெய் அல்லது இழுப்ப எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில தீபம் போட்டு பத்ரகாளி அம்மனை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாம் நீங்கி போகும்.